அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இது திர்மிதி இரண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கும் மக்களுக்கு முன்னால் வந்து நின்று, உங்களிலே சிறந்தவர் யார் கெட்டவர் யார் என்பதை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். அதற்கு அங்கே இருந்த மக்கள் எல்லாம் அமைதியாக இருந்தார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை உங்களில் சிறந்தவர் யார் கெட்டவர் யார் என்று நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்ட நேரத்தில் அங்கிருந்த சஹாபாக்கள் எல்லாம் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நிச்சயமாக எங்களில் சிறந்தவர் யார் கெட்டவர் யார் என்பதை எங்களுக்கு அறிவியுங்கள் என்றார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களில் எவரிடம் இருந்து நன்மையான காரியங்கள் மக்களிடம் எதிர்பார்க்கப்படுமோ, தீமையான காரியங்களை குறித்து பயப்படப்படாதோ அவர்கள்தான் உங்களில் சிறந்தவர். உங்களில் எவரிடம் இருந்து நன்மையான காரியங்கள் மக்களுக்கு எதிர்பார்க்கப்படாதோ, மேலும் தீமையான காரியங்களை குறித்து பயப்படப்படுமோ அவர்தான் கெட்டவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஸோ இப்போ இதிலிருந்து நல்ல மனிதர்கள் மக்கள் எல்லாம் இவர் நன்மையை மட்டும்தான் செய்வார், தீமை செய்ய மாட்டார் என்று நினைப்பார்களே, அவர்தான் சிறந்தவர்கள். மேலும் கெட்டவர்கள் யார் என்றால் மக்கள் எல்லாம் இவர் நன்மையை செய்ய மாட்டார், தீமையை மட்டும் தான் செய்வார் என்று மக்கள் அஞ்சுவார்களே, அவர்தான் என்று கூறினார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸோ இப்போ நம்ம இந்த ஹதீஸை பார்த்த விளக்கத்திலிருந்தே நம்ம நல்லவர்களா தீயவர்களா அப்படிங்கிறது நம்மளுடைய மனசாட்சிக்கு ஒரு புறம் தெரிஞ்சிருக்கும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க நல்லவர்களா தீயவர்களா, நம்ம கிட்ட எந்த அளவுக்கு எப்படிப்பட்ட பழக்கத்தோடு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்மளால கணிச்சிருக்க முடியும். முதல்ல அடுத்தவர்களை குறை கூறுவதற்கு முன்பு நம்மளுடைய தவறுகளை நாம் திருத்திக் கொண்டு வாழ கற்றுக்கொள்வோம். கெட்டவர்களிடமிருந்து பாதுகாத்து சிறந்தவர்களோடு வாழக்கூடிய பாக்கியத்தை இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் துஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.